கோவிலில் சாமி கும்பிடக்குள்ள நம்ம படைக்கிற தேங்காய் அழுகி இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்றத தான் இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பொதுவாகவே தேங்காயில் 3 கண் இருக்கும் இல்லையா? அதில் முதல் கண் பிரம்மன், இரண்டாவது கண் லக்ஷ்மி, மூன்றாவது கண் சிவன் என்பது தான் பொதுவான ஒரு நம்பிக்கை. இத்தகைய சிறப்புமிக்க தேங்காயை கடவுளுக்கு படைக்கும் பொழுது அது அழுகியிருந்தால் அபசகுணம் அப்படின்ற மாதிரி தான் மக்கள் வந்து கருதுவாங்க. அதனால் ரொம்பவே வந்து வருத்தமும் படுவாங்க. அதுதான் வழக்கமாகவே இருக்குது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தேங்காய் அந்த மாதிரி அழுகி இருந்தால் அது வந்து நன்மையை தான் வந்து கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த மாதிரி அழுகி இருந்தால் அதன் மூலம் தீய சக்தி, பீடை, கண் திருஷ்டி போன்றவை அகன்று போகும் அப்படின்றது தான் நம்பிக்கையும் கூட. அது மட்டும் இல்லை, தேங்காய் கொப்பரையாக இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி ஒரு சில பேர் கேட்குறாங்க. அதாவது நம்ம தெய்வத்திற்கு உடைக்கும் தேங்காய் கொப்பரையாக இருந்தால் வீட்டில் சுபகாரியம் நடக்கும் அப்படின்றது தான் நம்பிக்கை. இதே தேங்காயில் பூ இருந்தால் என்ன அர்த்தம் அப்படின்னு வந்து கேட்குறவங்களுக்கு, தெய்வத்திற்கு உடைக்கும் தேங்காயில் வந்து பூ இருந்துச்சுன்னா அது நல்ல சகுனம், பண வரவு, நல்ல லாபம், எதிர்பாராத ஒரு சில நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அதனால் இனிமேட்டு தேங்காய் அழுகி இருந்தால் கவலையே படாதீங்க. கடவுள் நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு விஷயத்தை தான் ஒவ்வொரு முறையிலையும் வந்து செய்வார் அப்படின்றத மனமாற முழுசாக நம்புங்க.